பாகவதமே சொல்லுகிறது நவவித பக்திகள்னு சொல்லி. அதில் நவவித பக்திகளில் 9 பக்தி செய்தவர்களை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்திக்கு ஒவ்வொருத்தர் அடையாளம் காட்டப்பட்டிருக்குது. என்னன்னு பார்க்கலாம். ஸ்ரீ விஷ்ணோ ஸ்ரவணே பரீட்சித பவத். ஸ்ரீ விஷ்ணோ ஸ்ரவணே, யார்கிட்ட சிரவணம் பண்ணார் பரீட்சித்து? சுக பிரம்ம ரிஷி கிட்ட சிரவணம் பண்ணார். சிரவணம் பண்றது ஒரு பக்தி. இப்போ நீங்களாம் செஞ்சிட்டு இருக்கிறது என்ன பக்தி? சிரவண பக்தி. அப்போ ஒரு ஒன்னாச்சு சிரவணம் மனசுல வச்சுக்கோங்க. வையாச சுக கீர்த்தனே, சுகர் கீர்த்தனை, கீர்த்தனைன்னா எடுத்து சொல்றது, கீர்த்தனை பண்றது. அப்ப சுகர் பண்றது என்ன பக்தின்னா கீர்த்தனம். அப்ப நான் இங்கிருந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன் சுகஸ்தானம், ஸ்தானத்துக்கு சுகஸ்தானம் எனக்கு இல்லை, இந்த ஸ்தானம் சுகஸ்தானம். நீங்க சிரவணம் பண்ற பக்தி, நான் சொல்ற பக்தி. அப்ப கேட்கும் பக்தி ஒன்று, சொல்லும் பக்தி ரெண்டாச்சு. அதற்கடுத்து பிரகல்லாதே ஸ்மரணே. பிரகலாதர் என்ன பண்ணார்? ஓம் நமோ நாராயணாய ஹரிஸ்மரண, ஹரிஸ்மரணையே பண்ணிட்டு இருக்குது. அப்ப ஸ்மரணை பண்ற பக்தி. இப்ப எந்தெந்த பக்தி உங்கள்கிட்ட இருக்குன்னு நம்ம எல்லார்கிட்டையும் இருக்குன்னு நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். சிரவணம் பண்ற பக்தி இருக்கா? சொல்ற பக்தி இருக்கு. நீங்களும் நல்ல விஷயங்கள் சொல்றீங்களா? ரைட்டு. மூணாவது பிரகல்லாத ஸ்மரணே, எப்பயுமே ஜபம் பண்ற பக்தி, ஓம் நமோ நாராயணாயான்னு. ததங்கே பஜனே லக்ஷ்மி, லக்ஷ்மி வந்துட்டா. கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், பார்க்கடலில் பள்ளி கொண்டிருந்த பெருமாளுக்கு பாத சேவை செய்து கொண்டிருந்த லக்ஷ்மி துருவனுக்காக எழுப்பி அனுப்புகிறாள்னு. அப்ப லக்ஷ்மி என்ன சேவை பண்றான்னா பாத சேவை. பாத சேவை என்ற பக்தி இது உங்கள்கிட்ட இருக்கான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும், எனக்கு தெரியாது. யார் பாதத்தை யார் பிடிக்கிறாங்களோ I don't know. அப்போ இந்த இது மட்டும் அப்படியே வைக்கிறேன். ததங்கே பஜனே லக்ஷ்மி. இப்போ நாலு பக்தி, நாலு நவவித பக்திகளில் நாலு பார்த்தோம். பிருத்து பாருங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க பிருத்துவுக்கு. பிருத்து பூஜனே, பூஜை நடத்துறதுக்காக கோவில்களை எல்லாம் கட்டி எல்லா இடங்கள்லையும் பூஜைகள் நடக்கிறதுக்காக பண்ணார் பிருத்து பூஜனே. அதற்கடுத்து 5 பக்தியாச்சு. அக்ரூரஸ்த அபிவந்தனே, அக்ரூரஸ்த அபிவந்தனே, கிருஷ்ணர் பின்னாடியே இருக்கிறார். எப்ப பார்த்தாலும் அபிவந்தனம் அபிவந்தனம் அபிவந்தனம். பின்னாடி பார்க்க போகிறோம் அக்ரூர கிருஷ்ணருடைய அந்த இதெல்லாம் பார்க்குறோம். அதனால இந்த இடத்துல ஷார்ட்டாக அதை முடிக்கிறேன். அக்ரூரஸ்த அபிவந்தனே, அபிவந்தனம்ன்றது என்னது அப்படின்னா நம்மளை விட பெரியவங்கள் அல்லது மகான்கள், தேவர்கள் போன்றவர்களாக இருப்பவர்கள் நமக்கு இவங்களை கும்பிடணும்னு நினைக்கிற அந்த ஸ்தானத்தில் இருப்பவர்களை அபிவந்தனம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். அக்ரூரஸ்த அபிவந்தனே, அவ்வளோ ஆச்சா. அதுக்கடுத்தது கபிபதிர் தாஸ்யே. கபின்னா உங்களுக்கே தெரியும், குரங்கு. யாரு அங்க இருக்கிறார் பாருங்க, ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் கபிபதி. அப்ப ஆஞ்சநேயர் என்ன பண்ணாரு? தாஸ்ய பக்தியை காட்டினார். தாஸ்ய பக்தின்னா தாசானு தாசனாக இருப்பது. தமிழ்ல தொண்டர் அடிப்பொடிங்கிறாங்க பாருங்க, தொண்டர் அடிப்பொடியாக இருக்கக்கூடிய பக்தி. அப்படிப்பட்ட பக்தி தாசானு தாசனாக ராமருக்கு பக்தி செஞ்சு காட்டினார். சக்கியே அர்ஜுனஹா, சக்கனீனாகிரு பாண்டுரங்கா கொஞ்சம் முன்னாடி சொன்னோம். சக்கியே தோழமை உணர்வோடு கண்ணனோடு பழகியவன் அர்ஜுனன். அது சக்கியே அர்ஜுனஹ சர்வஸ் ஆத்மா நிவேதனே. ஆத்ம நிவேதனம்ங்கிறது பக்தி, நம்மளையே சரண்டர் பண்ணிடுறது. அந்த பக்தி தான் நம்மக்கிட்ட இன்னும் இல்லை. அப்போ நம்மளையே சரண்டர் பண்ணிடுறது, அதுக்கு யார் உதாரணம்? சர்வஸ் ஆத்மா நிவேதனே பலிஹி. பலிங்கிறவர் அவர் என்ன பண்ணாரு? அவ்வளவு அழகாக தன் தலையவே காட்டுறாரு. 2 அடி எடுத்து வச்சு முன்னாடி 3வது அடிக்கு விளக்கத்தை அப்புறம் பிறகு பார்க்கலாம். அப்ப பலி வரை பார்த்தோம். 9 விதமான பக்திகள்.